உங்கள் ஜாதகத்தில் சூரியன் ஆட்சி உச்சம் திக்பலத்தோடு இருந்தார்னா அரசியல் அதிகாரம், சமூக அந்தஸ்து எல்லாமே தேடி வரும். தெளிவான மனநிலை இருக்கும். நல்ல ஆரோக்கியமான உடல், நல்ல வலிமையான உடல் இருக்கும். எடுக்கிற முடிவில் உறுதியாக இருப்பாங்க. தைரியமான செயல்பாடுகள் இருக்கும். தொழில்துறையில் தலைமை பதவி, அங்கீகாரம் எல்லாமே தானாக தேடி வரும். இதுவே சூரியன் பலவீனமாக இருந்துட்டாருன்னா, அதாவது நீச்சம், மறைவு, பகை ஸ்தானங்களில் பகை கிரகங்களோட கூட்டு, சனி இந்த மாதிரி ராகு இந்த மாதிரியான கிரகங்களோட கூட்டு சேர்ந்துட்டாருன்னா தன்னம்பிக்கை குறைவாக இருக்கும். ஈகோ சார்ந்த பிரச்சனைகளை மாட்டி தவிப்பார். இதயம், கண் அல்லது எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். அரசு உயர் அதிகாரிகள், மேலதிகாரிகள், தந்தை, மாமனார் ஆகியோரோட பிரச்சனை இருக்கும். செய்கிற பணிகள், உத்தியோகங்களில், தொழில்களில் ஒரு பதவி உயர்வு, ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது, தொழிலில் மேன்மேலும் உயர்றது எல்லாமே தடைபடும்.